ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome to கிராமத்து பட்டாம்பூச்சி. என்னன்னு தெரியுமா? இது வந்து நான் கூட நினச்சிட்டேன் நினச்சேன் ஃப ஃபஸ்ட்லாம் விலாங்கா மாதிரி பெரிய சைஸாக இருக்கேன்ட்டு. இது வந்து கிர்ணி பழம். வெட்டினாக்கா இப்படி தான் இருக்குது. அது உள்ள விதைகள் வந்து வெள்ளரி விதை மாதிரி இருக்குது. அந்த விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம சாப்பிட்டோம்னாக்கா நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது. இது வந்து நாங்கள் வாங்கினதே கிடையாது. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃப்ரெண்டு வந்து எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இது எடுத்து சாப்பிட்டு பார்க்கும்போது தான் இது இந்த பழத்தோட டேஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சுது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதை ஜூஸ் போட்டு குடிக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரின்னு ஜூஸ் போடுவோன்ட்டு அழகாக அப்படியே அந்த பழத்துலேருந்து எடுத்துகிட்டு அப்படியே யூஸ் பண்ணோம் நாங்கள். எனக்கு முன்ன பின்ன இதெல்லாம் செஞ்சு பழக்கம் கிடையாது. இருந்தாலும் அதனால் கரண்டியால் நான் வலிச்சு போட்டுக்கிட்டேன். சூப்பராக மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிட்டேன். மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டேன். சர்க்கரை ரெண்டு கரண்டி போட்டுக்கிட்டேன். பால் ஊற்றினா தான் இந்த ஜூஸ்க்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பொதுவாக ஃப்ரூட்ஸில் வந்து இந்த மாதிரி ப பழங்கள்லாம் போட்டு செய்யும் போது அதுக்கு பால் ஊற்றினா தான் டேஸ்ட் நல்லா கிடைக்கும். வாழைப்பழம், இந்த கிர்ணி பழம் இதிலெல்லாம் வந்து பால் ஊற்றினா தான் டேஸ்ட் இருக்கும். இதோட பேரே வந்து நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் கிர்ணி பழங்கிறதே. இது நாங்கள் கடைங்கள்லலாம் இருக்கும், விலாங்கா மாதிரி இருக்கேன்னு தான் பார்த்துட்டு வருவேன். விலாங்காயோட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கேன்னு பார்த்துட்டு வருவேன். ஆனால் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு ஆனால் எதிர்பார்க்கல. நல்லா இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன் இதை. அதுக்கு தேவையான அளவுக்கு பால் ஊற்றிருக்கேன், ஐஸ் க்யூப்ஸ் போட்டிருக்கேன். இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு எனக்கு அல்ஃபபெட்டி ஆர்டர் படி எனக்கு சொல்ல தெரியாது. இருந்தால் இதோட டேஸ்ட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள். இந்த வெயிலுக்கு உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சின்னு சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் பசங்களுக்கெலாம் நான் கொடுத்தேன். வெயிலில் வெளியில் போயிட்டு வந்தோடனே இதை குடிக்கும் போது அவங்களுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருந்துச்சு. அதோடய ஃப்ளேவர் எப்படி இருக்குன்னா ஒரு ice cream, milk shake ice cream சாப்பிட்ற மாதிரி செமையாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே கிரைண்ட் பண்ணோடனே எவ்வளோ பார்க்குறதுக்கு எப்படி க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இப்போ நாங்கள் எல்லோரும் மூணு பேரும் குடிக்க போகிறோம். நல்லா சில்லுன்னு ஐஸ்லாம் போட்டதுனால நல்லா சில்லுன்னே இருக்குது. நீங்கள் ஐஸ் போடாமலும் வேணாலும் குடிச்சிக்குங்க. சர்க்கரை ஜீனி வேணான்னாக்கா நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிங்க. இப்போ வெறுமனா ஜூஸ் போட்டாலுமே நல்லா தான் இருக்குது. அந்த பழம் வந்து டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. இப்போ என் பையனுக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுக்க போகிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். அவருக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டாட்டா.